Karur stampede வழக்குல மூணு பேர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க சிபிஐ விசாரணை கோரி. அதுல அந்த பன்னீர்செல்வத்தோட மனைவி சர்மிளா, என் ஹஸ்பண்ட் என் குழந்தை ரெண்டு வயசா இருக்கும் போதே விட்டுட்டு போயிட்டாரு, இத்தனை வருஷம் எங்க இருக்காருன்னே தெரியல, திடீர்னு இப்போ வந்து பணத்துக்கு அடி போட்டு யாருடைய தூண்டுதலின் பேரிலோ அங்க போயிருக்கிறாரு அப்படின்னு முதல்ல பேட்டி கொடுத்தாங்க. அது வந்துச்சு, நம்ம பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக அந்த செல்வராஜ் அவரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஒரு அதிமுக காரர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என்கிட்ட வந்து உன் பிள்ளைக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கையெழுத்து கேட்டாரு, போட்டு கொடுத்தேன், அதுக்கு மேல எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, சுப்ரீம் கோர்ட் எந்த பக்கம் இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த செல்வராஜ் பேட்டி கொடுத்தாரு. இந்த ரெண்டு பேட்டியும் வெளிவந்த விவரங்கள் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. கூடுதலா இப்ப என்ன தெரிய வருது அப்படின்னாக்க, இந்த மூணு பேர் மொத்தம் போயிருக்காங்க இல்லையா சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஒன்னு செல்வராஜ், இன்னொருத்தர் பிரபாகரன், இன்னொருத்தர் பன்னீர்செல்வம். இதுல அந்த பன்னீர்செல்வத்தை தவிர செல்வராஜ், பிரபாகரன் இந்த ரெண்டு மனுதாரர்களுக்கும் வக்காலத்து போட்டது யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கரூர்ல இருக்கிற ஒரு அதிமுக வக்கீல். அவர் வெறுமனே அதிமுக வக்கீல் இல்ல, எம்ஜிஆர் இளைஞரணியோட மாவட்ட இணை செயலாளர், முன்னாள் அரசு வழக்கறிஞர் கரிகாலன் அப்படின்னு ஒரு அட்வொகேட். அங்க இருக்கிற அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், எடப்பாடி பழனிசாமி இவங்க கூடவெல்லாம் ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய அட்வொகேட் தான் அந்த கரிகாலன். வக்காலத்துங்கிறது என்ன? இப்ப நான் ஒரு கேஸ் போடுறேன் கோர்ட்ல, நானே போய் வாதாட முடியாது, நான் அட்வொகேட் கிடையாது. அதனால என் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கோருகிறேன், என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவாக நீங்கள் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு மனுதாரர் கோரிக்கை விடுக்கிறார். அந்த கோரிக்கையை நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி தான் அந்த வக்காலத்து. அந்த அடிப்படையில் செல்வராஜ் அண்ட் பிரபாகரன் இந்த ரெண்டு பேருக்கும் வழக்கு நடத்துவதற்காக இந்த கரிகாலன் அப்படின்ற அதிமுக அட்வொகேட் வக்காலத்து போட்டிருக்காரு. இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற அந்த மனுவிலேயே தெல்ல தெளிவாக இருக்கிறது. இப்போ இவர் ஆஜராகல, ஆஜரானது லட்சுமி நாராயணன் அப்படின்னு இன்னொரு அட்வொகேட்டு, அப்புறம் பாலாஜி சீனிவாசன் அப்படின்னு வேற ஒரு அட்வொகேட். இவங்க தான் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீர் ஆனவங்க. பட் கரூர்ல இருக்கிற இவர், இந்த கரிகாலன் அதிமுக நிர்வாகியும் அட்வொகேட்டுமான இவர், இவங்க ரெண்டு பேருக்குமாக வக்காலத்து வாங்கி ஃபைல் பண்ணியிருக்கிறார். இது அந்த மனுவிலே தெல்ல தெளிவாக இருக்குது. இது வரைக்கும் நாம சொன்னதெல்லாம் என்ன அப்படின்னாக்க, இந்த விக்டிம் தரப்பை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தினதுக்கும் பின்னால் யாரோ சிலருடைய ஹேண்ட் இருக்குது, ஆதவ அர்ஜுனா இருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது அதிமுக பாஜக யாருடைய ஹேண்டோ இதில் இருக்கு அப்படின்னு தான் எல்லாருமே பேசணும். அந்த செல்வராஜ் பேட்டியில் அது ஏறக்குறைய உறுதியானுச்சு. ஒரு அதிமுக நிர்வாகி வந்து கையெழுத்து கேட்டாரு அப்படின்னு அவர் கன்ஃபார்ம் பண்ணாரு. இப்போ ஒரு அதிமுகவோட மாவட்ட அளவுல பொறுப்புல இருக்கிற ஒரு அட்வொகேட் தான் இவங்களுக்கு வக்காலத்தே போட்டிருக்காரு அப்படிங்கும்போது இன்னும் அது தெளிவா உறுதியாகுது. அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அவர் எல்லாத்தையும் ஒத்துக்கிறாரு. ஆமாங்க நான் வக்காலத்து போட்டேன், ஒரு அட்வொகேட்ன்ற முறையில் நான் பண்ணேன் அப்படிங்கிறாரு. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு அட்வொகேட் எந்த பார்ட்டியை சேர்ந்தவங்களுக்கு வேணும்னாலும் வக்காலத்து போடுவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இவர் வந்து ஒரு அதிமுக நிர்வாகி, மாவட்ட அளவில் நிர்வாகி. அவர் எப்படி இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆனாரு? அதிமுக தலைமைக்கு தெரியாம இது நடந்திருக்குமா? பார்ட்டி இவங்களை தேடி வந்தாங்களா? இவர் அவங்கள தேடி போனாரா?
அதிமுகவின் நேரடியான ஹேண்ட் இதுல இருக்கு அப்படிங்கிறதுக்கு கரிகாலனின் வக்காலத்தே இதற்கு சாட்சி. இப்ப கரிகாலன் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கேட்டுருங்க.
செல்வராஜ் பிரபாகரன் ஏமூருங்களா?
ஆமா, ஏமூர்ல.
இல்லைங்க, அது சுப்ரீம் கோர்ட் கேஸுங்க.
ஆமா சார், சுப்ரீம் கோர்ட் கேஸ் தான். நான் அந்த மனுவை படிச்சு பார்த்தேன், இப்பதான் படிச்சு பார்த்தேன்.
ம் ம் சரிங்க
அதுல செல்வராஜுக்கு நீங்க இது போட்டிருக்கீங்க, வக்காலத்து போட்டிருக்கீங்க இல்லைங்களா?
சரிங்க சரிங்க.
நான் இப்பதான் படிச்சேன். அது ஒன்றும் தவறு இல்லை.
சொல்லுங்க.
அது வந்து ஒரு அட்வொகேட் யாருக்கு வேணாலும் வக்காலத்து போடுவாங்க, எல்லாரும் எதிர்த்தரப்புல உள்ளவங்க கூட போடுவாங்க.
ம் ம்
பட் நீங்க வந்து எம்ஜிஆர் மாவட்ட இளைஞரணியில இணை செயலாளராக இருக்கீங்க இல்லையா சார்?
ம் ம் ஆமாங்க.
நீங்க பார்ட்டியில முக்கியமான பொறுப்புல இருக்கீங்க, ஆக்டிவா இருக்கீங்க.
ம் ம் ம்
உங்க கட்சிக்கும் தவெகவுக்கும் இன்னும் நேரடியா அரசியல் கூட்டு அப்படின்னு எதுவும் வரல.
இல்லை, அது மாதிரி ஒன்றும் இல்லைங்க. ம் சரிங்க.
அதான் நேரடியா இப்படி வரல, இருந்தாலும் ஒரு அட்வொகேட்டா தொழில் இந்த வேலையை பண்ணிருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம் ம் அது ஜஸ்ட் நம்ம ப்ரொஃபஷன், அவ்வளோதான். சரிங்க.
அது புரியுது, அதை அதை நானே தான் சொல்றேன்.
ம் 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 ம்
அது தொழில். எதிர்த்தரப்ப சுப்ரீம் கோர்ட்ல வாதாடி இருக்கிற இந்த இதே கேஸ்ல வாதாடி இருக்கிற அந்த ரங்காச்சாரி, சேஷாத்ரி நாயுடு, இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் பாஜக வழக்குகள்லாம் ஆஜரானவங்க தான்.
ம் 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 ம்
இதே போல இப்ப ப சிதம்பரம் கூட வேற சில வழக்குகள்ல கார்பரேட் கம்பெனிகளுக்கெல்லாம் ஆதரவு சார்பா ஆதரவா இருக்கு, ஆஜராயிருக்கு.
ம் ம் பண்ணியிருக்காங்க. அவங்க நளினி சிதம்பரமும் ஆஜராயிருக்காங்க நிறைய இதுக்கு.
நளினி சிதம்பரம் ஆஜராயிருக்காங்க. இதெல்லாம் நடக்கக்கூடியதுதான், அது புரிஞ்சுக்க முடியுது.
ம்
பட் நீங்க வெறுமனே வெறும் அட்வொகேட் இல்ல, நீங்க ஒரு ஆக்டிவான அரசியல் தலைவர் கரூரை பொறுத்தவரையிலும்.
ம் ம்
நீங்க விஜயபாஸ்கர், எடப்பாடி பழனிசாமி கூட எல்லாம் க்ளோஸா இருக்கீங்க, எல்லா விஷயங்கள்லயும் ஆக்டிவா முன்னாடி நின்று பண்றீங்க.
ஆமாங்க. ம் ம் ம்
இப்ப கரூர் தவெக சார்பில் நடத்தப்பட்ட அந்த பிரச்சார கூட்டத்துல இவ்வளவு பேர் செத்து போயிருக்கிறாங்க. அந்த கேஸ்ல தவெக சார்பா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க, எஸ்ஐடிக்கு தடை கேட்கறாங்க, விக்டிம் சார்பா அங்க கூட்டு போயிருக்காங்க.
சொல்லுங்க. ம் ம் ம்
விக்டிம்ஸ் தானா போகல, அவங்க எல்லாம் ரொம்ப சாதாரண வறுமையான பின்னணியை சேர்ந்தவங்க, அவங்கள யாரோ தான் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்ற வீடியோக்கள் செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு, நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ம் ம் ம்
ஓ, அது தொடர்பான அந்த மனுல செல்வராஜ் அண்ட் பிரபாகரன் ரெண்டு பேருக்கும் நீங்க வக்காலத்து போட்டிருக்கீங்க.
ம் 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 ம்
பொலிட்டிக்கலி ஆப்போனண்டா இருக்கும்போது எப்படி அந்த விஷயத்துல நீங்க ஈடுபட்டீங்க, அதுல உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டுக்கலாம் தான்.
இல்லை, இது வந்து பொலிட்டிக்கல் ப்ராப்ளங்கிறது என்னது. அப்படி பார்த்தா வந்து எடுத்தோன்னே செந்தில் பாலாஜி அங்கே வந்து இன்னொரு கட்சிக்காரங்களுக்கு உடனே பண்ணி ரெடி பண்றதுக்கு அந்த இடத்துல யாரும் பார்க்கலைங்க. யாரும் பொலிட்டிக்கல் ரீதியாக அந்த இடத்துல நாங்கள் டீல் பண்ணல யாருமே. நாற்பத்தோரு உயிர் போயிடுச்சு.
புரியுது புரியுது. இப்ப செந்தில் பாலாஜி வந்து அரசியல் கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காம உடனே இறங்கி வந்து வேலைகளை பார்த்தாரு.
ஆ பண்ணியிருக்கேன். அப்படி எங்கள் அமைச்சரும் போய் பார்த்தோம். அன்னைக்கு நைட் ஃபுல்லாக எல்லாரும் அங்கே தான் இருந்தோம்.
ம்
காலையில் ஃபர்ஸ்ட் எடப்பாடியார் அவர் வந்து அப்போ நாங்கள் கூட தான் இருந்தாங்க. அவர் தான் ஃபர்ஸ்ட் பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அது ஃபுல் இதே வெளியில் வந்துச்சுங்க.
ம்
ஏழு மணி ஏழு ஏழரைக்கெல்லாம் வந்துட்டார். காலைல நாலு மணிக்கே வர்றதா இருந்துச்சுங்க.
ம்
இவங்க அதுக்குள்ள பாடி எல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அவசர அவசரமாக அவசர அவசரமாக டிஸ்போஸ் பண்ணாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. நாங்கள் காலையிலேயே சொன்னோம், ஒரு வாரம் கூட டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம்
அதே மாதிரி பண்ணிட்டாங்க.
எப்போ எத்தனை மணிக்கு சார் எத்தனை மணிக்கு சார் டிஸ்போஸ் பண்ணாங்க எல்லா பாடியும்?
பண்ணோம்.
பிஃபோர் ஃபோர் ஓ கிளாக் எல்லாமே முடிச்சிட்டாங்க.
அதாவது இருபத்தி ஏழாம் தேதி சம்பவம் நடந்துச்சு, அடுத்த நாள் இருபத்தி எட்டாம் தேதி
அன்னைக்கு நைட்டேங்க, அன்னைக்கு நைட்டு அந்த சம்பவம் நடந்த இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு.
என்னைக்கு நைட்டு சார்? ஆ
அதாவது ஆக்சுவலாக சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்கிற அனைத்து கொஸ்டினும் நாங்கள் இங்கே கேட்டோம்.
இல்ல சார்,
எப்படின்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்க.
இல்ல இல்ல சார், அது அது வேறுபட்ட கருத்து இருக்கு சார். அது வேற ஆர்டர்லாம் இருக்கு. அது அது வேற சப்ஜெக்ட். நம்ம அதை பத்தி இப்ப பேசணும்னா வேற இதுக்குள்ள போயிரும்.
ம் ஆனால் போஸ்ட்மார்ட்டம் அன்னைக்கு நைட் தான் பண்ணாங்க.
நிறைய பேசிட்டாங்க. இன்னைக்கு நைட்டு ஆரம்பிச்சாங்க, நைட்டு ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சாங்க.
ம் ம் அதான் மிட் நைட்டுங்க எல்லாமே.
அடுத்த நாள் காலையில எட்டு மணிக்கு ஃபர்ஸ்ட் பாடியை ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. அது ஆமா சார், ராத்திரி தானே சம்பவம் நடந்துச்சு, அப்புறம் ராத்திரி தானே பண்ண முடியும் போஸ்ட்மார்ட்டம்.
ம் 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 ம்
இருபத்தி எட்டாம் தேதி சாயங்காலம் நாலு மணி அஞ்சு மணி வாக்குல தான் கடைசி பாடியை ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. அதுவும் முப்பத்தி ஒன்பதாவது உடல் தான். அதற்கு பிறகு நாற்பத்தி ஒரு பேருங்கிறது ஹாஸ்பிட்டல்ல தொடர்ந்து இருந்தாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மைதான்.
அப்புறம் ரெண்டு பேர் இறந்து போனாங்க. இதுதான் அதோட ஃபேக்ட். இது எல்லாமே மீடியாவில் வந்திருக்குங்க, இது ஒன்றும் ரகசியம்லாம் கிடையாது.
ம் ம் ம்
எல்லாரும் தான் லைவ் போட்டுட்டு இருந்தாங்க. ஹிந்துல வந்திருக்கு, டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்திருக்கு, தினத்தந்தியில வந்திருக்கு, எல்லா டிவிலையும் வந்திருக்குது. அது சுப்ரீம் கோர்ட்ல ஏன் அப்படி சொல்றாங்கிறது தனி ஆர்குமெண்ட், நம்ம அதை பத்தி பேச வேணாம்.
ம்
நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணதோட ஒரே நோக்கம் இதுதான்.
ம்
இந்த ரெண்டு பேருக்கும் நீங்க வக்காலத்து போட்டிருக்கீங்க.
ம்
பட் நீங்க வந்து ஒரு அதிமுகவுல தீவிரமா இயங்கக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும்போது நீங்க தவெகவுக்கு சப்போர்ட்டா களமிறங்கிறீங்க.
ம் ம்
அதோட அரசியல் அர்த்தம் என்ன?
இல்லை, அப்படி இல்லை. அவங்க வந்து கேட்குறாங்க, நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஓ, பார்ட்டி வந்து உங்களை தேடி வந்து கேட்டாங்களா சார்?
கே கேட்குறாங்க, இது மாதிரி கேஸ் போடணும்னு சொல்கிறாங்க, நம்ம ஃபைல் பண்ணுறோம்.
உங்களுக்கு
நம்ம அவங்கள யாருன்னு நமக்கு தெரியாது இல்லை.
இல்ல சார், உங்களுக்கு அவங்கள யாருன்னே தெரியாதுன்றீங்க. அப்புறம் எப்படி சார் உங்களை தேடி வந்து கேட்கறாங்க?
ஆமாங்க, இப்போ கிளைண்ட் ஒருத்தவங்க புதுசாக வர்றாங்க, வந்து அந்த மாதிரி கேஸ் போடுறோன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
சொல்கிறேன்னா என்ன ஏதுன்னு கேட்குறோம். அப்படிங்களா அப்படின்னு டீட்டெயில்ஸ் கேட்டு, இந்த என்ன காரணம் நீங்கள் உங்கள் கட்சியில் வக்கீல் இல்லையா அப்படின்னு கேட்குறோம்.
ம் ம்
இல்லைங்க, அவங்க ஆக்சுவலாக வந்து இன்னும் சொல்ல போனாங்க, நிறைய பேர் வந்து அங்கே போய் பார்க்க போனவங்க யாரும் ஒரிஜினலாக தாவேக்காரங்களாம் கிடையாது.
ம் ம் அது அது சரி சார், அது சரி.
விஜயை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் போனவங்க தான் அதிகம்.
அது இப்போ உங்களுக்கு நீங்க வக்காலத்து போட்டிருக்கிறது சரிதான், புரியுது.
இல்லை இல்லை, அதுதான் அதுதான் உண்மை, அதுதான்.
நீங்க வக்காலத்து போட்டிருக்கிறது தவெக கட்சிக்காரங்களுக்கு இல்ல, விக்டிம் தரப்புல இருந்து கோர்ட்டுக்கு போனாங்க இல்லையா அவங்களுக்கு.
ம் இல்லை, ஆமாம் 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 ஆமாம்
குறிப்பா செல்வராஜுக்கு நீங்க போட்டிருக்கீங்க. அந்த மனுவை நான் படிச்சேன்.
ஆமாம். அதனால வந்து நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் கட்சி பார்க்கலங்க.
இப்போ அவங்க புரியுது, செல்வராஜ் செல்வராஜ் தான் உங்களை தேடி வந்து எனக்காக நீங்க ரெப்ரசன்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதா சொல்றீங்க.
பாதிக்கப்பட்டவங்க வந்து கேட்குறாங்க, போகிறோம். இல்லை, அவங்க சொல்கிறாங்க, கூட்டிகிட்டு வர்றாங்க, சொல்கிறாங்க, அது வேறங்க. ரெண்டாவது வந்து நான் கேட்கணும், கட்சியெல்லாம் இல்லை, அவங்க அந்த பதட்டத்தில் அவங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் அங்கே அடிப்படை கட்டமைப்பு இன்னும் உருவாகலைங்க. இப்போ தவெகவுக்கு வந்து இங்கே இன்னும் வக்கீல் அணி அதெல்லாம் தனித்தனியாக இல்லை. அவங்க தேடி வர்றது ஒரு டிஎம்கே அல்லது ஏடிஎம்கே.
உங்களை தேடி உங்களை தேடி வந்து இந்த வழக்குக்கு வக்காலத்து எனக்காக பண்ணுங்க அப்படின்னு கேட்டது யாரு சார்?
அவங்க ஊர்ல இருந்து தான் வந்தாங்க. நாங்கள் அட்வொகேட், ஆமாம், வந்தாங்க, பண்ணுறாங்க, நிறைய வந்தாங்க, கூட வந்தாங்க.
செல்வராஜ் ஊர்ல இருந்தா? செல்வராஜ் ஆனா எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு சார். எனக்கு என்
அவரை மிரட்டி சொல்ல வைக்கிறாங்க.
உள்ளூர்ல இருக்க முன்னாள் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் என்கிட்ட கையெழுத்து கேட்டாரு, நான் போட்டு கொடுத்தேன், அதுக்கு மேல எனக்கு எதுவும் தெரியலன்னு சொல்றேன்.
அது இதில் சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் தான் அதில் டீல் பண்ணுறாங்க.
ஆமா, லட்சுமி நாராயணன் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் அவர் தான் டீல் பண்றாரு.
நம்ம வந்து அதை பண்ணி, ஆமாம், இதில் நம்ம டைரக்ட் அட்வொகேட் இதெல்லாம் கிடையாது.
புரியுது சார், இந்த நீங்க அட்வொகேட் கிடையாது, லட்சுமி நாராயணன் தான் உங்களுக்கு.
ம் நாங்கள் கட்சிக்காரங்க, நாங்கள் ஜஸ்ட்டு வாங்க அவங்க இது அட்டஸ்டேஷன் பண்ணி தான் நாங்கள் அனுப்புகிறோம், அவ்வளோதான்.
சார் நான் திரும்பவும் சொல்றேன், லீகலி இதுல எந்த தப்பும் இல்லை சார்.
ம் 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 ம்
ஒரு அட்வொகேட் எந்த பார்ட்டிக்கு பார்ட்டியை சேர்ந்தவங்க
இது எங்களோட ப்ரொஃபஷனலுங்க. ஒரு அட்வொகேட்டு ஆஜராக அவ்வளோதான்.
அதுதான் நானும் சொல்றேன். அந்த ஆங்கிள் நான் உங்களை கொஸ்டின் கேட்கல,
அதான் அதான்
பொலிட்டிக்கலி தான் கேட்கிறேன்.
ஒன்றும் பண்ண முடியாது. ஒருத்தர் வர்றாங்க, இப்போ ஆப்போசிட் டிஎம்கேல ஒருத்தவங்க பிடிக்கலன்னு எங்களை கூட சொன்னாங்கன்னா, எங்களுக்கு கேஸ் நடத்தி கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? ப்ரொஃபஷனல் அது வேற, இது வேறங்க.
இது நீங்க தன்னிச்சையா வக்காலத்து போட்டது தானா அல்லது உங்களோட பார்ட்டி தலைமையிலிருந்து உங்களுக்கு வந்த உத்தரவு அதை தொடர்ந்து பண்ணதா சார்?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, யாரும் அதெல்லாம் எதுவும் சொல்ல கிடையாதுங்க. இதில் எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸுமே கிடையாதுங்க.
ம்.
அவர் ஏன் இப்படி மாற்றி சொல்றாருங்கிறதும் தெரியல. அவர் திருப்பி
உங்களை தேடி வந்து உங்களை செல்வராஜ் அண்ட் பிரபாகரன் இந்த ரெண்டு பேரும் உங்களை தேடி வந்தாங்களா? அவங்கள வேற யாரும் கூப்பிட்டு வந்தாங்களா சார்?
ஆமாம் ஆமாம் கூட்டிகிட்டுலாம் வரலைங்க. அவங்க ஊருக்காரங்களும் ரெண்டு பேரும் இருந்தாங்க.
அவங்க ரெண்டு பேரும்
அவங்க பொலிட்டிக்கல் பீப்புள்ஸ்லாம் யாருமே வர கிடையாது. தவறான தகவல்.
ஓகே,
எந்த கட்சியிலையும் வரல. தாவேக்காவோ ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ யாரும் வர கிடையாது.
இவங்க தான் உங்களை தேடி வந்தாங்க, ஊருக்காரங்க தான் வந்தாங்கன்றீங்க.
ம் ஆமாம்,
ஆனா செல்வராஜ் வந்து எனக்கு யாரையுமே தெரியாது நேர்ல வந்து.
என்னன்னு தெரியலைங்க. அதான் அவரை நேரில் பார்த்து பேசினாதான் அது தெரியும், ஏன் அப்படி மாற்றி சொல்றாருன்னு தெரியல.
சார் செல்வராஜ் உங்களை நேரடியாக வந்து சந்திச்சாரா சார்?
ம் சந்திச்சு தான் போடுறாரு, கையெழுத்து போடுறாருங்க.
ஆனா அவர் மறுக்கிறார் சார், யாருமே பார்க்கலங்கிறாரு.
அது மறுக்கிறாரு. அது எதுக்காக அப்படி பண்றாருன்னு தெரியல. உங்களுக்கு தான் எங்கள் பொலிட்டிக்கல் என்ன நடக்குதுன்னு தெரியும். நான் கேட்குற ஒரே ஒரு கேள்விங்க, இது உண்மையாலுமே ஆக்சுவலி அவங்க தவெக வக்கீலுங்க மதுரையிலேருந்து வந்திருந்தாங்க இங்கே டீல் பேசுறதுக்கு.
ம் ம் ம்
அப்போ அவங்க ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டாங்க கவர்மெண்ட் சைடு, என்னன்னா எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்து அவங்க ஒதுக்கிவிட்ட இடத்துல ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் இருக்கு.
ம் சார் அது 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 அந்த அந்த மாதிரி சொல்லப்படுற எல்லா விவரங்களும் பேசலாம்.
இல்லை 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 இல்லைங்க
பட் I நான் இப்போ ஃபோன் பண்ணோட பர்பஸ் அது இல்லை. அதையெல்லாம் பேசினா இது இதுலதான் நிறைய கான்ஸ்பிரசி தியரி, நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா?
ம்
அது எல்லாத்தையும் தனித்தனியா நம்ம டிஸ்கஸ் பண்றதா இருந்தா அது பெருசா போகும்.
ம் ம்
ஸ்பெசிஃபிக்கா இதை பத்தி கேட்கறது தான் நான் உங்களுக்கு பேசினேன். சரி, நீங்க
இல்லை இல்லை இதுதான் அப்படின்னா அட்வொகேட் நாங்கள் என்ன பொறுத்த வரைக்கும் வக்காலத்து நாங்கள் மெயினாக வாங்குறதே அதுக்கு தாங்க.
சரி
நாங்களாம் போய் டைரெக்டாக ஆஜராகக்கூடாது. அவங்க எங்களுக்கு வக்காலத்து கொடுத்தாங்கன்னா தான் நம்ம ஆஜராக முடியும். அதை யாரும் நம்ம இது ஃபோர்ஸ் பண்ணி வாங்க முடியாது.
சரி சார், நல்லது சார். அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன்.
ஓகேங்க.
நன்றி சார். நன்றி. கேட்டாச்சு இல்லைங்களா? இதுல வழக்கறிஞர் கரிகாலன் சொல்வதின்படி செல்வராஜ் அண்ட் பிரபாகரன் இவங்க தன்னுடைய ஊர்க்காரர்கள் சிலருடன் தன்னை தேடி வந்து சந்தித்ததாக அவர் சொல்கிறார். ஆனால் செல்வராஜ் ட்ரைப்ஸ் தமிழ் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில எதுவுமே தெரியாதுங்க அப்படின்றார். உள்ளூர்ல இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் அதிமுகவை சேர்ந்தவர், அவர் வந்து கேட்டாரு, கையெழுத்து போட்டு கொடுத்தேன், அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்றாரு. ஆனால் அவர் தேடி வந்ததா சொல்றாரு. என்ன உண்மை அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். பட் இதுலேருந்து நம்ம சாராம்சமா புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்க, இந்த விஷயத்தை விக்டிம் தரப்பை கையில் எடுத்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்ததுல அதிமுகவோட பங்கு மிக மிக கணிசமாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான சாட்சி தான் இதெல்லாம். இதே காலகட்டத்தில் தான் எடப்பாடி பழனிசாமியோட கேம்பெயின்ல ரெண்டு பேரும் தவெக கொடியை வச்சுக்கிட்டு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கூட்டணிக்கு புது புது கட்சிகள்லாம் வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டு பேசினார் இல்லையா, அது இதே டைம்ல தான். அப்ப இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்குது. தாவேக்கா காரங்க கூட நேரடியாக ஈடுபடலை, பாஜக காரங்க கூட நேரடியாக ஈடுபடலை, அதிமுக காரங்க தான் இதுல நேரடியாக ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அது சும்மா நடக்கல. இப்படி நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா நீங்க பதிலுக்கு என்ன செய்வீங்க, என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத பேசாமல் இது நடந்திருக்க வாய்ப்பில்லை. அதனால் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இந்த விக்டிமை அழைச்சிட்டு போய் கேஸ் நடத்துவதற்கு பின்னால் அதிமுக என்ற கட்சியின் தீவிர ஈடுபாடு இதில் இருந்திருக்கு அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. இந்த ஸ்டாம்பீட் நடந்து முடிஞ்ச உடனேயே எப்படியும் தாவேக்காக்காரங்க தடுமாறி தத்தளிச்சு போய் நின்றுப்பாங்க. எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற போதிய அனுபவம் இல்லாமல் அவங்க நி நின்றுட்டு இருந்த அந்த வேலையில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இத்தனை ஆண்டுகள் அனுபவம் உள்ள அதிமுக தன்னுடைய சப்போர்ட் சிஸ்டம் முழுமையாக முழுமையையும் இதில் இறக்கி விட்டுருக்கு அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. ஸோ இது அடுத்த கட்டமாக திங்கட்கிழமை தீர்ப்பு வரப்போகுது நாளைக்கு. இந்த தீர்ப்பு என்னவாக இருக்க போகிறது அப்படின்னு நானும் சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள என்னுடைய நண்பர்கள், பத்திரிகையாளர் நண்பர்கள், அட்வொகேட் நண்பர்கள்ட்ட விசாரித்தப்போ, பொதுவாக உச்சநீதிமன்றம் நீதிமன்றங்கள் அமைக்கிற சிறப்பு விசாரணை ஆணையம் எஸ்ஐடி அவற்றை டக்குன்னு அபாலிஷ் பண்ணிடாது, தடை போட்டுறாது. பெரும்பாலும் எஸ்ஐடியை ரீட்டைன் பண்ணுவாங்க. இந்த கேஸ்லையும் அதே போல தான் நடக்க வாய்ப்பு இருக்கு. எஸ்ஐடி அப்படியே ரீட்டைன் பண்ணிக்கிட்டு அதில் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற முன்னாள் தலைமை நீதிபதிகளை அதில் ஒரு கண்காணிப்புக்கு போடுறது அல்லது வேறு சில அதிகாரிகளை உள்ள கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி எஸ்ஐடியோட ஃபங்க்ஷனுக்கு இன்னும் சில உள்ள சேர்த்து அப்படிதான் அந்த தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுல தாவேக்காக்காரங்க, கட்சிக்காரங்க, நிர்வாகிகள் அவங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்க, இதுவரைக்கும் இந்த கேஸ்ல தவெக தன்னிச்சையா வாதாடினது அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறது இப்ப வந்திருக்கிற விவரங்கள் எல்லாம் சொல்லுது. விக்டிம் தரப்பு உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப சாதாரண வறுமை பின்னணியை கொண்டவங்க. லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்கக்கூடிய அட்வொகேட்ஸை பிடிச்சி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் வழக்கு நடத்துகிற தெம்போ திராணியோ விவரமோ அவங்களுக்கு கிடையாது. அப்போது ஆப்வியஸ்லி அவங்களை கூட்டிகிட்டு போனது வேற சில ஹேண்ட் தான். அந்த எந்த ஹேண்ட் அப்படிங்கிறது இப்போ ஒவ்வொன்றா வந்துகிட்டு இருக்கு. அதிமுக ப்ரிடாமினன்ட்லி அதில் ரோல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அப்போ இது என்னவா கன்வெர்ட் ஆகும் அடுத்து வருகிற தேர்தலில் அப்படின்னா, தவெக, அதிமுக, பாஜக கூட்டு இதை நோக்கி அழைத்து செல்லும். குறிப்பாக அதிமுகவோட கை இதில் அதிகமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பாஜகவும் அவங்களோட சப்போர்ட் சிஸ்டத்தை முழுமையாக இறக்கியிருக்கிறாங்க. ஆனால் தவெக தரப்பை பொறுத்தவரையிலும் நீதிமன்றம் அஸ்ரா கர்க் தலைமையில் அமைத்த அந்த எஸ்ஐடியை நீதிமன்றம் கலைத்தாலோ அல்லது சிபிஐ பக்கம் மாற்றிவிட்டாலோ அல்லது எஸ்ஐடியில் மேலும் சில உச்சநீதிமன்ற நீ ஓய்வு பெற்ற நீதிபதிகளை உள்ள கொண்டு வந்தாலோ இது எது நடந்தாலுமே தங்களுடைய வெற்றி அப்படின்ற நினைப்புல தான் தாவேக்காக்காரங்க இருக்கிறாங்க.
அப்படி அதை அவர்கள் ஏன் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா விசாரணை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இது எந்த அமைப்பு விசாரிப்பது அப்படின்றத பற்றின வழக்கு தானே ஒழிய இதுவே விசாரணை கிடையாது. எஸ்ஐடி விசாரிச்சாலும் சிபிஐ விசாரிச்சாலும் வெளிப்படுத்த போகிற உண்மை என்ன அப்படிங்கிறது தான் அதுல முக்கியம். இந்த திமுக தரப்பை பொறுத்தவரையிலும் ரொம்ப அக்ரஸிவா இல்லாம ரொம்ப மேம்போக்கா அவங்களுடைய வாதங்களை முன்வைத்த மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த விவரங்களை பார்க்கும்போது தெரிய வருது. ஏன்னா அந்த ஷர்மிளா இருக்காங்க இல்லையா, கரூர்ல பன்னீர்செல்வத்தோட மனைவி, அவங்களே அங்க திமுகவோட கட்சி நிர்வாகி தான், தொண்டரணி அமைப்பாளர் தான் அவங்க. இந்த பிரபாகரன் தீவிரமான கட்சி நிர்வாகி தான். இவங்க ரெண்டு தரப்பை சேர்ந்தவங்களையும் அதிமுக காரங்க கையில் எடுத்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க அப்படின்னாக்க, தங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் அவங்கள கையில் எடுத்து சுப்ரீம் கோர்ட் கேஸுக்கு தடை கேட்கறது அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று இவர்களால் செய்திருக்க முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் அதை செய்யலை, செய்யறதுக்கான முயற்சியிலையும் ஈடுபடலை. ஏன் ஈடுபடலை, ஏனோதானு விடுறாங்களா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, விசாரிச்சா இந்த வழக்கில் திமுக தரப்பு கொஞ்சம் டிஃபென்ஸ் ஆடுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எஸ்ஐடி விசாரிக்கணும் அப்படின்னு மாநில அரசு விரும்புது, சிபிஐ அப்படிங்கிறது ஒன்றிய அரசோட விசாரணை அமைப்பு, அவங்கள உள்ள விட்டாக்க தேவையில்லாம பாஜகவுக்கு சார்பா எப்படி நெரேட்டிவை செட் பண்ணணுமோ அப்படி இதை இழுத்துட்டு போவாங்க. அதனால தான் சிபிஐ வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்றோம். மாறா இவங்க எஸ்ஐடி அப்படிங்கிறது மாநில அரசோட விசாரணை ஆணையம் போல அப்படி போர்ட்ரேட் பண்றாங்க, அது நீதிமன்றம் அமைச்சது. இப்போ நாங்கள் எஸ்ஐடி தான் வேணுங்கிறதுல தீவிரமாக இருந்தாக்க நாளைக்கு எந்த விசாரணை முடிவு வந்தாலும் அதில் ஸ்டேட் கவர்மெண்டோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க அரசியல் பண்ணுவாங்க. அதனால அது என்ன முடிவு வேணாலும் வரட்டும், சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு இதை கொஞ்சம் விட்டு கொடுக்குற மனநிலையில திமுக கோர்ட்டில் நடந்து கொள்வது போல தெரிகிறது.